நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக் அந்த ரவுடிங்க கிட்டேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. ஆனாலும் அந்த ரவுடிங்க பின்னாடியே போயிட்டு நம்ம கார்த்திகை பதினாக்கா அடிச்சு பிடிச்சி நம்ம கார்த்திகை மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து அதே குடோனில் பதினாக்கா கட்டி போட்டுடுறாங்க. எப்படியாச்சும் நம்ம கௌதம் சார் மறுபடியும் வந்து நம்ம கார்த்திகை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு நம்புறவங்க மட்டும் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம கௌதம் சாருக்கு பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக அந்த ரவுடிங்க நம்ம கார்த்திகை கடத்தி இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சி அந்த ரவுடியை கூட்டிகிட்டு நம்ம கார்த்திக் இருக்க இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம கார்த்திக் சூப்பராக ஒரு பிளான் போட்டு அந்த இடத்துலேருந்து வந்து தப்பிச்சிடுறாங்க. ஆனால் அந்த ரவுடிங்க பார்த்தீங்கன்னா உடனே இந்த விஷயத்த எஸ்எஸ்கே கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த கார்த்திக் வந்து தப்பிச்சு போயிட்டான், பாத்ரூம் போகிறதா சொல்லிட்டு அந்த வழியில் வந்து கிளம்பி ஜன்னல் வழியை எகிரி குச்சி வந்து போயிட்டு இருக்கான், என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு மாதிரி சொல்லும்போது அந்த எஸ்எஸ்கே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திக் எனக்கு கண்டிப்பாக வேணும், அவனை மட்டும் தப்பிக்க விட்டீங்க அப்படின்னா உங்க யாரையும் நான் உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு மாதிரி அந்த எஸ்எஸ்கே இந்த ரவுடிங்கில் வந்து பயங்கரமாக வந்து மிரட்டினதும் இந்த ரவுடிங்க பார்த்தீங்கன்னாக்கா பயந்துக்கிட்டு நம்ம கார்த்திக் வந்து எந்த சைடு போயிருப்பாங்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடி நம்ம கார்த்திகை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வழியை வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. நம்ம கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியான தப்பிச்சு போகணும் அப்படின்னு மாதிரி எவ்வளோ வந்து ஓடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நல்ல மனுஷங்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா லிஃப்ட்டு கேட்டு பைக்கில் ஸ்கூட்டியில் வந்து போகிறாங்க. ஆனால் பின்னாடியே இவங்க அந்த ரவுடிங்க வந்து காரில் போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திகை பையனுக்கு மறுபடியும் பிடிச்சி அடித்து நம்ம கார்த்திகை பையனுக்கு கொன்றுவோன்னு மிரட்டி மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து அதே குடோனில் பையனுக்கு கட்டி போட்டுடுறாங்க. இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாருக்கு வந்து தெரியல. நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம கார்த்திக் வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு மாதிரி சந்தோஷமாக வந்து வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம கார்த்திக் வந்து வீட்டுக்கு வரல, மறுபடியும் அந்த ரவுடிங்கிட்டே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சாருக்கு தெரிய வந்து நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. மறுபடியும் நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த ஸ்பாட்டுக்கே நம்ம கார்த்திக் இருந்த பழைய இடத்துக்கே வந்து போய் பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல பையனுக்கு நம்ம கார்த்திக் வந்து கிடையாது. அதுக்கப்புறமா இந்த எஸ்எஸ்கே உடைய இடம் வேறு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு தேடி கண்டுபிடிச்சி ஒரு இடத்துக்கு போயிட்டு பார்த்தா அந்த இடத்துல தான் நம்ம கார்த்திகை வந்து கட்டி வச்சிருக்காங்க. நம்ம கௌதம் சார் பையனுக்கு தனியாக போகிறது மட்டும் இல்லாமல் அந்த இங்கே இருக்கிற எல்லா ரவுடிங்களையும் அடித்து தூள் கிளப்பி வரப்போகிற எபிசோடில் பயங்கரமாக ஃபைட் போட்டு நம்ம கார்த்திகை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு ஒன்றுமே புரியல, என்னை யார் கடத்தி வச்சுருப்பாங்க, எதுக்காக கடத்தி வச்சுருப்பாங்க அப்படின்னு நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து கேட்குறாங்க. இந்த இடத்துல நம்ம கௌதம் சார் எனக்கு தெளிவாக வந்து சொல்லலாம், இப்படி தான் இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கே வந்து அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஆனால் அதுக்கான ஆதாரம் எதுவுமே வந்து நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து இல்லை. நம்ம கார்த்திக்கும் அதை நம்புறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அதனால நம்ம கௌதம் சார் எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. நீ எப்படியோ உன்னுடைய உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் வந்து காப்பாற்றிட்டோம். நீ பத்திரமா வீட்டுக்கு போனால் அதுவே போதும் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் பையனுக்கு இல்லைண்ணா, நான் வந்து சொத்தை உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு. என்னை வந்து கடத்திருக்காங்க. இப்போ நீங்கள் என்னை வந்து காப்பாற்றிருக்கீங்க. ஆனால் நான் வந்து கண்டிப்பாக இந்த சொத்தை உங்ககிட்ட நான் கொடுக்க தான் போகிறேன். அப்பா நாளைக்கு வந்தால் சொத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் மறுபடியும் சொத்தை பதினாக்க நம்ம கௌதம் சாருக்கு வந்து கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த முடிவு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. அப்படி மட்டும் நடந்தால் இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய பல்பாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம கார்த்திக் என்னதான் பண்ண போறாரு அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.